அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிற பதிவு என்னென்னா, இன்றைக்கி சண்டே ஷாப்பிங் போனோம். ஷாப்பிங் போனதுலேருந்து ஒரே பிரச்சனை என்னென்னா, இங்கே வெங்காய விலை இந்த கடைக்கு போனால் நாற்பது ரூபா முப்பது ரூபான்னு வாங்கிட்டு வர்றோம். அங்கே போனால் பதினஞ்சு ரூபாயில வாங்கிட்டு வந்தோம். அதே ஒரு சேமிப்பு தானே. அதை பற்றி தான் பேசிகிட்ருக்குறோம். இப்போ வந்து எனக்கு அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை. எப்படின்னா, அறுபது வயசுக்கு மேலே எப்படி ஒருத்தர் இல்லைன்னா நான் இல்லைன்னா எப்படி இருப்பார் அப்படிங்கிறது பிரச்சனை வந்தது. அதுதான் பேசிகிட்ருக்குறோம். சொல்லுங்க பார்க்கலாம்.
அதே நான் சின்ன வயசுலேருந்தே பழகிட்டேம்மா. எனக்கு கூட நீ இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன்.
ம்
நீ இருப்பியான்னு முதல்ல பாரு.
நான் இருந்து பழக்கம் இல்லைப்பா.
பழக்கம் இல்லையில்ல, அதனால அது அதான் உனக்கு சரியாக.
இருந்தாலும் அறுபது வயசுக்கு மேலே இப்போ இவ்வளோ நாள் சாப்பாடு நான் செஞ்சு போட்டு அழகாக பார்த்துட்ருக்குறவங்கள உங்கள் அம்மாலாம் போன பிறகு.
ஆமாம், அது
அதனால் இப்போ வந்து நான் வந்து உங்களை கவனிச்சுட்டு தான் இருக்கிறேன். நீங்கள் அப்பப்போ குறை சொல்கிறீங்கள, அதுக்காக.
அது குறை எல்லாருமே சொல்லுவாங்க, யாரும் சொல்லாமல் இருக்காங்க இந்த காலத்தில்.
சரி, இப்போ வந்து எப்படிங்கன்னா, நான் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நானே போய் சேர்ந்துட்டேன்னு வைங்க, நீங்கள் என்ன செய்வீங்க சாப்பாட்டுக்கெல்லாம்?
என்ன செய்யணும்?
ம்
இப்போ என்ன செஞ்சிகிட்டு இருக்குன்னு அதை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருப்பேன்.
எப்படி செய்கிறீங்க இப்போ? இப்போ என்ன இப்போ என்ன சாப்பாடு செஞ்சு வ சாப்பிட்ருக்குறீங்களா?
இப்போ என்ன செஞ்சிகிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுதுல்ல? இதே சாப்பாடு நான் செஞ்சு சாப்பிட்டுக்குவேன், செஞ்சு சாப்பிட்டுக்குவேன்.
செஞ்சு சாப்பிட்டுக்குவீங்க.
எனக்கு பிடிச்சதை செஞ்சு சாப்பிடுவேன். ஆமாம், சா சந்தோஷமாக இருக்கு.
நான் இல்லைன்னா சந்தோஷம்.
என்ன இருக்குது துக்கப்படுறதுக்கு? இப்போ என்ன இருக்குது? இப்போ இப்போ ஒரு பத்து வருஷமாக எப்படி வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு, அதே மாதிரி தான் ஓடும். நான் அதுக்காக ஒன்றும் கவலைப்பட ஓடிட்டு இருக்கு.
பத்து வருஷம் எப்படி வாழ்க்கை ஓடிட்டு இருக்குது?
ரெண்டு பேரும் என்ன இருக்கு, நீ உன் வேலையை நீ செய்கிற, என் வேலையை நான் செய்கிறேன், அப்படித்தான் பண்ணிக்கிட்டான் செஞ்சுக்கிறேன்.
ம் அவங்கவுங்க வேலையை நம்ம செஞ்சுக்கிறோம்.
இப்போ பழகிட்டோம்ல, இந்த பத்து வருஷமாக பழகிட்டோம்ல, அதுக்கப்புறம் என்னென்ன கவலை?
ஆமாம், பழகிட்டோம். அது
சரி இருந்து அதுக்காக போகாமல் இருக்க முடியாதுல்ல, யாருமே யாரும் போகாமல் இருக்க முடியாது, போய்தான் ஆகணும்.
போகாமல் இருக்க முடியாதா? போகாமல் இருக்க முடியாது. இப்போ அதனால்
அதுக்காக போயிட்டான்னு சொல்லி கவலைப்பட நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை கொஞ்சம் இதாக நிறுத்தி வச்சிருந்தா தான் மனசில் கவலை இருக்கும்.
கவலைப்படுறதில்ல.
நான் முடிஞ்சது எல்லாமே கவலை ஓரளவுக்கு முடிஞ்சது.
இப்போல்லாம் வேலை முடிஞ்சுது முடிஞ்சது. அறுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சா, அது பிரச்சனையே இல்லை.
அவங்க கவனிக்கிறாங்க கவனிக்கலன்னு அதை பற்றி நான் கவலையே படலை. அந்த பிரச்சனையை நான் நினைக்கிறதில்ல.
இப்போ நான் இல்லைனாலும் நீங்கள் பாட்டில் ஓ ஒரு ஹோட்டலுக்கு போனாலும் கூட சாப்பிட்டு சாப்பிட்றீங்க, செஞ்சும் சாப்பிட்றீங்க, உங்கள் பிரச்சனை.
ஹோட்டலுக்கு போகிறேனோ செஞ்சு சாப்பிட்றேனோ அது அதை ஆ பிரச்சனை.
ஆனால் உங்கள் வேலையை நீங்களே செஞ்சுக்குவீங்க.
ஆமாம் ஆமாம், ஒன்றும் இல்லை.
நான் இல்லைனாலும் ஒன்றும் அதை பற்றி பெருசாக ஒன்றும் கவலைப்படாமல் இருந்துக்குவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் நான் இருக்க மாட்டேன். எனக்கு வந்து கொஞ்சம்
ஏன் வந்து சண்டை போடுறதுக்கு உனக்கு ஆள் வேணுங்க.
சட்டை போடுறதுக்கு ஒரு ஆள் வேணுங்களா?
ச மெயினாக சண்டை போடுறதுக்கு ஒரு ஆள் வேணும் உனக்கு.
இல்லைன்னா கஷ்டம்தானே. இப்போ பாரு, ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறோம், ஒரு ஆள்.
இல்லைன்னா கஷ்டம்னா ஏதோ ஓரளவுக்கு சிறு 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 சேமிப்பு சேர்த்து வச்சிருக்கீல்ல, ஒரு ஒரு ஒன்றும் வேண்டாம், பக்கத்தில் உன்ன மாதிரி இருக்கிறவங்க இருக்காங்க.
இப்போ சிறு சேமி சேர்த்து இப்போ இப்போ மார்க்கெட் போனோமல்ல காலையில்.
இப்போ வந்து இப்போ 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 இருக்கிறாங்கல்ல, அந்த அம்மாவோட கொஞ்சம் தோஸ்து ஆகிட்டீங்கன்னா போதும், வேறு எந்த பிரச்சனையும் இருக்காது, சந்தோஷமாக இருக்கலாம்.
இருக்கட்டும். இப்போ நான் இப்போ வந்து நான் இப்போ வந்து ஏதோ அப்போது டெய்லி ஒரு பத்து ரூபாயா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத சம்பாரிச்சிட்ருக்கிறேன்.
நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்க என்ன முயற்சி? ம் ம்
இப்போ க மார்க்கெட்டுக்கு போனோமல்ல காலையில், வெங்காயம் வாங்கினேன். நம்ம இங்கே வாங்குறக்கு அங்கே வாங்குறக்கு வித்தியாசம் இருக்கிற காய்கறியும் காய்கறி ஒரு நூ ஒரு நூ நூறுரூவாய்க்கு வா ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கினாலே வந்து காய்கறிக்கு மிச்சமாகுது.
வித்தியாசம் இருக்குது, நிறைய வித்தியாசம் இருக்குது. உங்ககிட்டயே வித்தியாசம் நிறையா இருக்குது. அங்கே போனால் என்னென்ன பண்ணுறேன்னு எனக்கும் தெரியும்.
இதே ஒரு நூறுரூவாய்க்கு கொடுத்து அனுப்புனா அதில் நீங்கள் ஒரு இருபது ரூபாய் முப்பது ரூபாய் ஆட்டை போட்டுக்கிறீங்க,
அதை ஆட்டி போடுற போடுறதுன்னு நம்மளுக்கு ஒரு மனசு திருப்தியாக இருக்குது.
உங்களுக்கு செலவுக்காக.
அவன் எனக்கு ரூபாய்க்கு வேணுமில்ல.
அப்படி பண்ணிக்குவீங்க.
ஆ
அதனால வந்து இப்போ மார்க்கெட் போய் வந்தாலும் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்குது.
இல்லை அப்படி யாரும் வாரமான ஒரு இரநூறு இரநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு போய் யாரும் இல்லைன்னா இரநூறுவாய்க்கு கொடுவாப்ப இங்கே கொடுப்ப கொடுத்து கொடுத்தா வேறு வேலையை பார்ப்பேன்.
கொடுக்குறத கொடுக்காம என்ன, நிறையா வருமானம் வந்ததுன்னா கொடுக்குறது. இப்போ வியாபாரம் கம்மியாக இருக்குல்லப்பா,
ஏம்மா சும்மா இந்த வெட்டி நியாயமெல்லாம் பேசிகிட்டு இருக்கு. என்னமோ காலம்
வியாபாரம் கம்மியாக இருக்குல்ல, அதனால தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரியாவது வயசான காலத்துல சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறேன்னு நினச்சி பாருங்கள். அது சந்தோஷம்.
அதெல்லாம் இருக்குது. சந்தோஷத்தை நம்ம தான் வர வச்சுக்கணும் தவிர நம்ம எதுக்கு கண்ட நியாயத்தையெல்லாம் போய் பேசிகிட்டு இருக்கணும்?
நம்ம தான் வர வச்சுக்கணும். கண்ட நியாயத்தை எதுக்கு அடுத்தவங்க கூட போய் அங்கேயும் இங்கேயும் பேசிகிட்டு இருக்கிறோம்?
நம்ம எப்படி அவன் அப்படி இவன் இப்படின்னு பேசினா தான் தப்பு.
யாரோ என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, நம்ம நல்லா தான் இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோன்ட்டு நம்ம அடுத்தவங்க நியாயம் வேண்டாம், நம்ம நியாயம் மட்டும் பேசிகிட்டு இருக்கிறோம்.
நல்லா சந்தோஷமாக.
அதுதான் நம்ம வந்து இப்போ மார்க்கெட் போய் வந்தாலும் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி சண்டே, அதுதான் ஸ்பெஷல் அப்படிங்கிறது வந்து ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்து செஞ்சு சாப்பிட்டோம். இது வயசான காலத்தில் வந்து ஒரு சந்தோஷத்தை தான் சந்தோஷமாக இருக்குது. எல்லா வீட்லேயும் இப்படி இருந்தால் சந்தோஷம் தானே. அதுதான் நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.